Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம்ம வீட்டுல அதிகமாக தங்கம் சேர தங்கத்துடன் இந்த பொருட்களை சேர்த்து வைக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது தங்கம் பல மடங்காக பெருகும். அதோடு தங்கம் வாங்க எந்த நாள் உகந்த நாள், தங்கம் சேருவதற்கு நாம் எவ்வாறு விளக்கேற்ற வேண்டும், தங்கம் சேருவதற்கு என்ன பரிகாரங்களை செய்யலாம் என்பதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தங்கம் அப்படின்னு சொல்லும் பொழுதே பெண்கள் ஆசைக்காக மட்டுமல்லாமல் சேமிப்பிற்காக சிறுக சிறுக பெண்கள் இந்த தங்க நகைகளை சேர்த்து வைப்பார்கள். அவ்வாறு சேர்த்து வைத்தாலும் கூட பலரால் அதை நிலையாக தங்களுடன் வைத்துக் கொள்ள முடியாது. தங்களிடம் இருக்கக்கூடிய தங்கத்துடன் ஒரு சில பொருட்களை சேர்த்து வைத்தால் தங்கமானது பல மடங்காக பெருகும் என்கிறது ஆன்மீகம். நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய தவறுகளால தான் நமக்கு தங்கம் சேர்வது தடைபடுகின்றது. தங்கத்தை நாம் அணிந்த பிறகு அதை அப்படியே தங்கம் வைக்கக்கூடிய பெட்டியில வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் தங்கத்தில் தோஷம் ஏற்பட்டுவிடும். அப்படி வைப்பதற்கு பதிலாக நாம் அணிந்திருந்த தங்கத்தை உப்பு கலந்த மஞ்சள் நீரில் நன்றாக சுத்தம் செய்து அந்த தண்ணீரை துடைத்துவிட்டு பிறகு நகை பெட்டிக்குள்ள வைக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நகையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். இது நாம் அணிந்திருக்க நகைகளுக்கு மட்டுமல்லாமல் புதிதாக வாங்கி வரக்கூடிய நகைகளுக்கும் பொருந்தும். ஒரு நாள் முழுவதும் poojai அறையில ஒரு மஞ்சள் கலந்த உப்பு கலந்த கல்லுப்பு கலந்த தண்ணீர்ல இந்த வாங்கி வந்த புதிதாக வாங்கி வந்த நகையை கூட கழுவி எடுப்பது ரொம்பவே சிறப்பு. அது மட்டுமல்லாமல் தங்கத்தை அப்படியே நம்ம பீரோவிலயோ அல்லது பெட்டியிலேயோ வைக்கக்கூடாது. ஒரு துணியை விரித்து அதற்கு மேல தங்கத்தை வைத்து பிறகுதான் அதை பெட்டிக்குள்ளார வைக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நகைக்கடைகள்ல நல்ல ரோஸ் கலர்ல ஒரு பேப்பர்ல பொதிந்து அந்த நகையை கொடுப்பார்கள். அது போன்ற பேப்பர்ல, அந்த கலர் பேப்பர்ல பொதிந்து வைப்பது சிறப்பு. நகை அதிகமாக சேர நகையுடன் எந்த பொருட்களை வைத்தால் நகையானது சேரும் என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நகை சேர வேண்டும் என்றால் அதை வாங்குவதற்கு முதல்ல பணம் சேர வேண்டும். பணத்திற்குரியவராக திகழக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடித்தது வாசனை நிறைந்த பொருட்கள். எந்த இடத்துல நறுமணம் வீசுகின்றதோ அந்த இடத்துல சுக்கிர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் இருப்பார்கள் என்பது நாம் அறிந்த ஒரு உண்மை. அந்த வகையில நாம் முதலில் எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம்.
இந்த பச்சை கற்பூரத்திற்கு ஈர்ப்பு சக்தி அதிகம் இருக்கும். அதே போல வாசனையும் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு இடத்தில் பச்சை கற்பூரம் இருக்கின்றதோ அந்த இடத்துல சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பாக இருக்கும். இந்த பச்சை கற்பூரத்தை நாம் தங்கத்துடன் சேர்த்து வைக்கும் பொழுது தங்கம் அதிகமாக ஈர்க்கப்படும். அடுத்ததாக இதனுடன் நாம் சேர்த்து வைக்கக்கூடிய பொருள் துளசி இலை. துளசி இலையானது மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியுடைய அம்சம். அப்படிப்பட்ட துளசி இலையை நாம் தங்கத்துடன் சேர்த்து வைக்கும் பொழுது ஸ்வர்ணலட்சுமி அங்கு குடிக்கொள்வாள். துளசியை வியாழன் அன்று மாலையில பறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை காலையில ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக மண்ணால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு சிறிய தட்டு அல்லது கிண்ணத்துல அந்த துளசியை வைக்க வேண்டும். உபயோகப்படுத்தாத புது விளக்கை கூட இதற்கு நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதில் பச்சை கற்பூரத்தையும் துளசியையும் வைத்து நாம் நகை வைத்திருக்கக்கூடிய பெட்டியில வைத்து விட வேண்டும். துளசி இலையானது எப்பொழுது காய்ந்து விடுகின்றதோ அப்பொழுது புதிதாக வேறு துளசியை வைத்துக் கொள்ளலாம். பச்சை கற்பூரம் எப்போது கரைகின்றதோ அப்பொழுது அந்த பச்சை கற்பூரத்தை அகற்றிட்டு புதிதாக பச்சை கற்பூரத்தை அதில் வைத்துவிட வேண்டும். இப்படியாக இந்த இரண்டு பொருட்களையும் தங்கத்தோடு சேர்த்து வைக்கும் பொழுது ஸ்வர்ணலட்சுமி நம் வீட்டில் குடியேறுவாள் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அடுத்தபடியாக தங்கம் சேருவதற்கு நாம் எவ்வாறு விளக்கேற்ற வேண்டும்? ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த விளக்கை ஏற்றுவது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமைகள்ல மாலை ஆறு மணிக்கு மேல நிலைவாசல் படியில இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். இரண்டு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தட்டுல இந்த இரண்டு விளக்குகளையும் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த மண் அகல் விளக்குல சுத்தமான பசும் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி வைத்துக் கொள்ளுங்கள். விளக்கு ஏற்றிய பிறகு விளக்கெண்ணெயிலிருந்து ஒவ்வொரு சுட்டு எடுத்து இந்த இரண்டு விளக்கின் உள்ளே இருக்கக்கூடிய நெய்யில் விட வேண்டும்.
Aishutte channel.
இப்படி விளக்கை ஏற்றிய பிறகு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நிலைவாசலுக்கு வெளியில் இந்த விளக்கை ஏற்றி வைத்தால் போதுமானது. குறைந்தபட்சம் இந்த விளக்கானது ஒரு மணி நேரம் எரிய வேண்டும்.
Aishutte.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு இந்த விளக்கு தானாக மலையேற வேண்டும். தொடர்ந்து பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி முடிப்பதற்குள்ளாகவே தங்கத்தை பற்றிய ஒரு நல்ல செய்தி, தங்கம் சேருவதற்குண்டான வாய்ப்பு உங்களை தேடி வரும். புதிதாக தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கலாம். இல்லைன்னா அடமானத்துல இருக்கக்கூடிய தங்க நகையை மீட்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்.
ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே அசைவ சாப்பாடு தான் நம்ம வீட்டுல அனைவருமே செய்யக்கூடியது, அசைவம் சாப்பிட்டு விட்டு இந்த விளக்கை ஏற்றலாமா அப்படின்ற ஒரு யோசனை இருக்கும். அசைவம் சாப்பிட்டு விட்டு இந்த விளக்கை ஏற்றுவது தவறு. அசைவம் சாப்பிடாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகளை பயன்படுத்தி இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். பல மடங்கான பலனை பெறுவதோடு நல்ல ஒரு மாற்றமானது நமக்கு நடக்கும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு ஞாயிற்றுக்கிழமைகள் ஏற்ற முடியல அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமைகள் இவ்வாறு விளக்கு ஏற்றினால் நிச்சயமாக தங்கமானது சேரும். poojai செய்வதற்கெல்லாம் தயாராக வைத்திருப்போம் வெள்ளிக்கிழமைகள்ல. புதுசா இந்த பூஜைக்காக எந்த வேலையுமே நம்ம செய்ய வேண்டாம். வாழைப்பூவுக்கு மேலே மடல் இருக்கும், அந்த மடலை எடுத்துக்கோங்க. சிவப்பு நிறத்துல ஒவ்வொன்றாக பிரித்து எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய பூவை நாம் சமைத்து சாப்பிட வேண்டும். அந்த சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த மடல் ஒன்று கட்டாயம் இந்த பூஜைக்கு தேவை. வாரா வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல ஒரு வாழைப்பூ மடலானது நமக்கு புதிதாக வேண்டும். ஒரு தாம்பூல தட்டுல இந்த வாழைப்பூ மடலை வைத்து அதன் மேலே கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளை பரப்பி அதற்கு மேல ஒரு மண் அகல் விளக்க வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி வைக்க வேண்டும். மகாலட்சுமியை நினைத்து இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு மனமுருகி உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், தங்கம் சேர வேண்டும், வெள்ளி சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக உங்க வீட்டுல தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அடமானத்துல வைத்திருந்த நகையை கூட சீக்கிரம் மீட்பதற்குண்டான வழி பிறக்கும். நம் முன்னோர்கள் இந்த வாழைப்பூ மடல்ல விளக்கேற்றி poojai செய்வதை மிகப்பெரிய அளவுல செய்வார்கள். வாழைப்பூ மடல் எட்டு என்ற எண்ணிக்கையில எடுத்து எட்டு குத்து விளக்குகளை வைத்து அதை சுற்றி இந்த வாழைப்பூ மடலை அடுக்கி அலங்காரம் செய்து பெரிய அளவுல இந்த பூஜைகளை மன்னர்கள் செய்து வருவார்களாம். அதனாலதான் அவர்களுடைய அரண்மனையில தங்கமானது கொளிக்கவும் வெள்ளி கொளிக்கவும் நவரத்தனங்கள் மின்னவும் செல்வ வளம் பெருகவும் இந்த வழிபாட்டை மேற்கொண்டதாக சொல்லப்படுகின்றது. அதனால நம்ம வீட்டுல இது போன்ற பெரிய அளவுல பூஜைகள் செய்ய முடியவில்லை என்றாலும் ஒரு வாழைப்பூ மடலை வைத்து விளக்கேற்றுங்கள். நிச்சயமாக அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இப்படியாக தொடர்ந்து நாற்பத்தி எட்டு வெள்ளிக்கிழமைகள் இந்த வழிபாட்டை செய்து வந்தால் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் உண்டாகும்.
அடுத்தபடியாக இந்த தங்கம் வாங்கக்கூடிய நேரம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. எந்த நேரத்தை தங்கம் வாங்குகின்றோமோ அதை பொறுத்து தான் அது நம்மிடம் இருப்பதும் இல்லாததும். இந்த தங்கம் வாங்குவதற்கு ஒரு உகந்த நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திர நாள். இந்த நாளை தங்க கணபதி தினம் என்று குறிப்பிடுவார்கள். அப்படியான இந்த நாள்ல தங்கம் வாங்கினால் அது பல மடங்காக பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. இது பலருக்கும் தெரியாத ஒரு புது தகவலாக இருக்கும். இந்த நாள்ல தங்கம் மட்டுமின்றி ஆடைகள், மங்களகரமான பொருட்கள், வெள்ளி பொருட்கள், வீடு மனை வாங்குவது, புதிதாக வாகனம் வாங்குவது, இது போன்றவற்றை இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துல செய்வது அது பல மடங்காக செல்வத்தை நமக்கு பெருக்கி கொடுக்கும். இந்த ரோஹிணி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல கடன் வாங்குவதை நாம் தவிர்த்து விட வேண்டும். எப்பொழுதுமே தங்கம் வாங்க போறோம் அப்படின்னு சொன்னா அது ராகு காலத்திலேயோ யமகண்ட நேரத்திலேயோ வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். புதிதாக ஒரு தங்க நகையை வீட்டிற்கு நீங்க வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னா அது நல்ல நேரத்திலேயோ அல்லது கௌரி நல்ல நேரத்துல வாங்குவது ரொம்பவே சிறப்பு. இப்படியாக தங்கம் வாங்கும் பொழுதும் தங்கத்தை நம்மிடம் வைத்துக் கொள்ளும் பொழுதும் தங்கம் பல மடங்காக பெருகவும் நாம் இது போன்ற பரிகாரங்களையும் விளக்கேற்றும் முறைகளையும் பிரார்த்தனைகளையும் செய்து வரும் பொழுது நிச்சயமாக தங்கம் நம்மிடம் பெருகுவதோடு செல்வ வளமும் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.